அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே நீரூற்றைப் போல் இன்பம் பெருகி நிம்மதி ஏற்படுத்தி, பேராற்றலால் துன்பம் கருகி பஞ்சம் வெளியேற்றி, ஊரார் நலனில் அக்கறையோடு உதவிக்கரம் முந்தி, பாரார் பயனில் நம்பிக்கையோடு பொருளாதாரம் ஏந்தி, ஊரார் நலனில் அக்கறையோடு உதவிக்கரம் முந்தி, பாரார் பயனில் நம்பிக்கையோடு பொருளாதாரம் ஏந்தி, பயன்படட்டும் ஏழை எளியோர் பட்டம் பல வாங்கி, நேயம் தொடட்டும் காளை கன்னியர் நேர்மையினால் ஓங்கி, பயன்படட்டும் ஏழை எளியோர் பட்டம் பல வாங்கி, நேயம் தொடட்டும் காளை கன்னியர் நேர்மையினால் ஓங்கி, மாயம் ஓடட்டும் மறுமலர்ச்சி மானிட அன்பு தேங்கி, தூய்மை நாடட்டும் மன மகிழ்ச்சி துயரம் பின் வாங்கி, மாயம் ஓடட்டும் மறுமலர்ச்சி மானிட அன்பு தேங்கி, தூய்மை நாடட்டும் மன மகிழ்ச்சி துயரம் பின் வாங்கி, அன்பு சிந்தும் நெஞ்சங்கள் ஆசீர்வாதம் பெற்று, துன்பை முந்தும் மஞ்சங்கள் தாய் தந்தை வேதம் கற்று, இன்பச் சுரங்கம் பெற்றோர் இருட்டடிப்பை வெளியேற்று, தன்மான அரங்கம் ஏற்றோர் தூய்மை வடியும் ஊற்று, இன்பச் சுரங்கம் பெற்றோர் இருட்டடிப்பை வெளியேற்று, தன்மான அரங்கம் ஏற்றோர் தூய்மை வடியும் ஊற்று, உலகமெங்கும் நோய் நொடிகள் உதவிக்கு மருந்தாய், கலகமாக்கும் வாய் வெடிகள் கண்ணியமே விருந்தாய். உலகமெங்கும் நோய் நொடிகள் உதவிக்கு மருந்தாய், கலகமாக்கும் வாய் வெடிகள் கண்ணியமே விருந்தாய். நலத்திட்டங்கள் நலிந்து நடுத்தெருவை அடைத்து, பலர் பட்டங்கள் செயலிழந்து பஞ்ச வாழ்வை கொடுத்து, இன்பத்தேனை வடித்தெடுத்து இயன்றவரை ஏழைக்கு, வன்மம் தனை இன்றே தடுத்து வேலை வாய்ப்பு காளைக்கு, இன்பத்தேனை வடித்தெடுத்து இயன்றவரை ஏழைக்கு, வன்மம் தனை இன்றே தடுத்து வேலை வாய்ப்பு காளைக்கு, தன்மானத்தை வாழ்வில் ஏற்றி தலை சிறந்த மூளையாய், தன் நலத்தை இப்போதே மாற்றி தூய்மையான வேலையாய், வாழ்த்து கோஷம் மனதை வருட வரலாற்றில் ஏறி நில், காழ்ப்பு தோஷம் மூளையை நெருட கட்டுப்பாடே அரிய சொல். வாழ்த்து கோஷம் மனதை வருட வரலாற்றில் ஏறி நில், காழ்ப்பு தோஷம் மூளையை நெருட கட்டுப்பாடே அரிய சொல். ஊழ்வினைகள் இல்லா வண்ணம் உறுதிப்பாட்டை எடுத்து வாழ்விப்பது நல்ல எண்ணம் வறுமை அளித்து கொடுத்து. ஊழ்வினைகள் இல்லா வண்ணம் உறுதிப்பாட்டை எடுத்து வாழ்விப்பது நல்ல எண்ணம் வறுமை அளித்து கொடுத்து. நன்றி, வணக்கம்.